ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேத்தே பார்த்தோம் இல்லையா, கதிர் அண்ட் ராஜி வந்து ரன்னிங் காம்படிஷன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ராஜி என்ன ஓட்டம் ஓடுது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுவாங்க. அப்போ நம்மளோட கதிர் அப்படியே நின்று சோர்வாக நின்று ஐயோயோ அப்படின்ற மாதிரி நிற்பார். உடனே ராஜி இருந்துட்டு என்னாச்சு கதிர் அப்படின்னு பக்கத்தில் வந்ததும் இவங்களை ஏமாற்றிட்டு மறுபடியும் ஓடுவார். அதான் நான் சொன்னேன், ரெண்டும் வளர்ந்த குழந்தைகள் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் அவங்களை ஏமாற்றி ஓடுறாரு. அட களவாணி பயலே மறுபடியுமா ஓட செய்கிற அப்படின்ட்டு இவங்களும் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடி ஃபர்ஸ்ட்டாக இவங்க தான் வந்துடுறாங்க. அதாவது ஒரு ரவுண்ட் நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அதே இடத்துல வந்து யார் ஃபர்ஸ்ட்டாக நிற்கிறது அப்படின்ற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ ராஜி தான் வந்து வின் பண்ணிடுறாங்க. ஸோ வின் பண்ணதும் ராஜி, ஏய் பாத்தியா நான் நல்லா ஓடுறேன் அப்படின்னு உன் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னதும் உனக்கு பொறாம, அதுதான் நீ என்னை விட நீ நல்லா ஓடுவேன்னு காமிக்க நினச்ச, பத்தியா நான் நல்லா வின் பண்ணிட்டேன் அப்படின்போது, ஆமாம் ஆமாம் நீ சூப்பரான அத்லெட் தான், உனக்கு இந்த போலீஸ் ஆகணுன்ற ஆசை எப்போ இருந்து வந்தது அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அவங்க கனவுகள் என்னன்றதை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாரு. ஸோ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே ஆசை வந்துச்சு அப்படின்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றது சொல்கிறாங்க. அதாவது அவங்க ஸ்கூல் படிக்கும்போது அங்கே சில டுவெல்த்து படிக்கிற அக்காங்களாம் நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு சில காலேஜ் பசங்க வந்து அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு போலீஸை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க ஒரு லேடி போலீஸ் போல இருக்குது, அவங்க அப்படியே வண்டியில் வந்து இறங்கி நின்னதுமே எல்லாருக்கும் அள்ளு விட்டுருச்சு, எல்லாரும் பயங்கரமாக ஓடி தெரிச்சு ஓடிட்டானுங்க. அப்போ பார்க்கும்போது நினச்சேன், இப்படி தான் நம்மளும் கெத்தாக இருக்கணும், தப்பு பண்ணுறோம்லாம் அலற விடணும், தெறிக்க விடணும் அப்படின்னு நினச்சேன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட கதிர் சொல்கிறார், ஓகே நீயும் போலீஸ் ஆயிரு, நீயும் ஆசைப்பட்ட மாதிரி புல்லட்டில் புட்டு புட்டுன்னு வந்து யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ ஓட விடு அப்படின் போது, ஏய் அதெல்லாம் எப்படி நடக்கும், நான் ஸ்கூல் படிக்கும்போது ஆசைப்பட்டது காலேஜ் படிக்கும்போது ஆசைப்பட்டதே நடக்கலை, இப்போ போய் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்குமா, அப்பா சித்தப்பாலாம் திட்டுவாங்க, உங்கள் அப்பா சித்தப்பாலாம் இனி ஏமா கேட்க போகிறாங்க, நான் பார்த்துக்கிறேன், உன் கனவுக்காக நான் உன் கூட ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றாரு. லைக் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது நிறைய பேருக்கு திறமை இருக்கும், ஆனால் வாய்ப்பு அமையாது, இல்லை வாய்ப்பு இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது, ஆனால் உன்கிட்ட திறமையும் இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணுற அறிவும் உனக்கு இருக்குது அப்படின் போது நீ டெஃபினட்டாக போலீஸ் ஆகுற, அதுக்காக நம்ம எல்லா ஸ்டெப்ஸும் ப எடுக்கணும், நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னோட இடத்த நீ அடையணும் அப்படின்றாரு. பட் இங்கே ராஜிக்கு கொஞ்சம் ஆசோலேஷனாக இருக்குது, டே உண்மையாக தான் சொல்கிறேன்னு, அப்புறம் என்ன விளையாட்டுக்கா சொல்கிற, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த நேரம் அவங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக அவங்க அம்மா வெளியே உட்காந்து கோலம் போட்டுகிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க, காலங்கத்தால இவங்க ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வராங்க அப்படின்னு யோசிச்சாங்க. அம்மா அப்படின்னு ராஜி பார்த்து சிரிச்சதுன்னா உள்ளே ஓடிட்டாங்க. ஆனால் உள்ள நின்று இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அண்ட் உள்ள வாசலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம கதிர் சொல்றாரு, ஏ நீ பார்த்து ரொம்ப டயர்டா தெரியுற, இந்த மூஞ்சி தொடச்சிக்கோ அப்படின்னு டவல் எடுத்து கொடுக்குறாரு. அவங்க டவல் வச்சு தொடச்சிக்கிறாங்க. அப்புறம் இந்த தண்ணி குடி, இப்பவும் நீ டயர்டாக தான் இருக்கனால தண்ணி குடி அப்படின்னு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு. அதெல்லாம் அவங்க அம்மா பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம பொண்ணை நல்லா பார்த்துக்கிறாரே மாப்பிள்ள அப்படின்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் சொல்றாரு, இங்க பாரு ராஜி, இப்படி நீ நல்லா உனக்கு அத்லெட் தான், நீ நல்லா பண்ற, ஆனால் போலீஸ் ஆகணும் அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி வேணும், டெய்லி நீ ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா டெய்லியுமே நம்ம ரன்னிங் இதே மாதிரி போவோம் அப்படின் போது, டேய் எப்படிடா டெய்லியும் போக முடியும், நான் எப்படி தனியாக போயிட்டு வருவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நீ ஏன் தனியாக போகிற, நான் உன் கூட வரேன் அப்படின்றாரு. ஸோ ராஜி இருந்துட்டு, டேய் நீ நைட்டு பதினோரு மணிக்கு வேலை செய்கிற, பதினோரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அஞ்சு மணிக்கு காலையில் எப்படி என் கூட ரன்னிங் வர முடியும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அன்பை பரிமாறுற விதம் இருக்கு இல்லையா, அதுதான் இவங்களுக்குள்ள இருக்க அழகு. அவன் நமக்காக காலையில் அஞ்சு மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் வரைக்கும் வேலை செஞ்சு அஞ்சு மணிக்கு அவன் நமக்காக வர முடியுமா அப்படின்னு ராஜி நினைக்கிறதும், ராஜிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அவள் கனவு அடைய நான் கூட நிற்பேன்னு கதிர் சொல்கிறது பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி ஒரு சப்போர்ட்டிவான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிடைக்கிறதுன்றது it's very லக்கின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நான் உனக்காக வரேன், நீ வா, நம்ம டெய்லியும் போகலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே நம்ம பசங்க எல்லாரும் உட்காந்து ஃபன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாண்டியன் வராரு, வந்ததுமே கூப்பிடுறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு, கோமதி மீனா எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸோ ஹோல் ஹவுஸே கூப்பிட்டு வச்சுக்கிட்டாரு. என்ன இவர் பஞ்சாயத்து பண்ண போறாரு அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஊரே என்ன பேசிக்குது, அவர் வந்து பழனிக்கு வந்து பொண்ணு பார்க்க மாட்டாரு பாண்டியன், அவங்க பசங்களுக்கு மட்டும்தான் பார்த்துக்கிறாரு அப்படின்றாங்க இல்லையா. ஸோ அதுக்காக நான் ஒரு அதிர்ச்சி சம்பவம் பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. நம்மளும் இதெல்லாம் எதிர்பார்த்ததான், என்னையா பழனிக்கு இவ்வளோ கழுத வயசாச்சு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்ட்டு. ஸோ பழனிக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காரு. இதை கேட்டதுமே எல்லாருக்கும் ஷாக்கு. பழனியும் என்ன இவர் நம்மளை கலாய்க்கிறாரோ அப்படின்னு கேட்கும்போது, டே நான் உன்னை அப்படிலாம் பண்ணுவேனடா, இந்த விஷயத்துல யாராவது உன்னை கிண்டல் பண்ணுவாங்களா, உண்மையாவே உனக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன்டா, நம்ம இன்னைக்கு சாயங்காலம் போய் பொண்ணை பார்க்க போறோம் அப்படின்றாங்க. ஸோ எல்லாருமே பொண்ணு என்ன பண்றாங்க, ஐயோ இல்லை இல்லை சித்தி என்ன பண்றாங்க அப்படின்னு மயில் கேட்குறாங்க. ஸோ படிச்சுட்டு இப்போ வீட்டில் தாம்மா இருக்கா அப்படின்னு இருக்காங்க. உடனே நம்ம கோமதி நல்ல குடும்பமாங்க, நல்ல பொண்ணா, சொந்தக்காரங்களாம் நல்லா எப்படி பேசினாங்கன்னு போது நமக்கு தெரிஞ்சவங்க தான், நமக்கு தெரிஞ்சவரோட ஃபேமிலி தான் அவங்க, நல்லா பொண்ணு தான் அப்படின்றாங்க. நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ பழனிக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட், ஏ பொண்ணோட ஃபோட்டோ கேளு அப்படின்றாரு. அண்ட் செந்தில் ஐயோ நான்லாம் கேட்க மாட்டேன் அப்பா திட்டுவார் அப்படின் போது கதிருன்ட்டு அப்பா பொண்ணோட ஃபோட்டோ வேணுமா மாமாக்கு அப்படின் போது இன்னைக்கு சாயங்காலம் போய் பார்க்க போகிறோம், எதுக்குடா ஃபோட்டோ, டே பாருடா நல்ல பொண்ணு தான்டா பார்த்து வச்சிருக்கேன், அங்கே வந்து உனக்கு பிடிக்கல கிடிக்கலன்னா சொல்லிடாதுடா, நல்ல பொண்ணுடா அப்படின் போது ஐயோ மாமா எனக்கு ஐயோ மச்சான் எனக்கு கல்யாணம் பண்ணால் போதுன்ற மாதிரி பழனியும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், பொண்ணோட பேர் என்ன மஞ்சுளா அப்படின்னதும் மஞ்சுளா பழனி ஐயோ அப்படின்னு ஒரே வெக்கப்பட்டுட்டு இருக்காரு நம்மளோட பழனி மாமா. அண்ட் அதுக்கப்புறம் சரி நம்ம ஈவினிங் போகலாம்ன்ற ஒரு பேச்சு நடந்தது. பாண்டியன் எந்திரிச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கோமதி சொல்கிறாங்க, உனக்கு மாடியிலே ஒரு ரூம் கட்டித்தரோம், நீ அங்கேயே இருந்துக்கோ, உனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக உனக்கு ஒரு ரூம் கட்டித்தரோம் அப்படின்றாங்க. ஸோ அவர் பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க, பசங்களாம் அவரை கலாய்ச்சிட்டு இருக்காங்க, எல்லாருமே ஒரு ஃபன் மோட்ல இருக்காங்க. எஸ் பள்ளி மாமாவுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க அப்படின்றது நமக்கும் ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் அதில் நாளைக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.